அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்முடைய வளர்ந்து வர காலத்திற்கு ஏற்ப எல்லாருமே சேமிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணத்தில் எதில் முதலீடு செய்யலாம் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் சில பேர் நிலத்தில் போடுறாங்க, சில பேர் தங்கத்தில் போடுறாங்க. ஆனால் இன்னையோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி, ஒரு புள்ளி விவரப்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எதிர்காலத்தில் நிலத்தில் போடுற முதலீடை விட தங்கத்தில் போடுற முதலீடு தான் வேகமாக வாழ்ந்துட்டு வருது அப்படிங்கிறனால சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தாங்கன்னா நல்லா விசாரித்து முடிந்தளவு தங்கத்தில் உங்களுடைய முதலீடுகளை சேகரித்து சீக்கிரம் முன்னேற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ அப்படி தங்கத்தில் நம்ம நகை வாங்கும்போது அதில் உள்ள ஒரு சின்ன பிரச்சனையை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நகை வாங்குவோம், அந்த நகைக்கு ஒரு GST போடுவாங்க, அது கட்டாயம். அது போக செய்கூலி சேதாரம் டேமேஜஸ் போடுவாங்க. அப்புறம் பில்லு, ஓவராலாக நகை, GST, சேதாரம், மொத்த தொகை இப்படி தான் போட்டு நகை கடை கொடுக்கணும். ஆனால் சில நகைக்கடைகளில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தங்க விலை, அதோட GST, பின்பு சேதாரம், அதுக்கப்புறமா அந்த சேதாரத்துக்கும் GST போட்டு ஒரு பில்லாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம நகை வாங்கும்போது அந்த பில்லை வந்து நீங்கள் கவனமாக செக் பண்ணி வாங்குங்க. GST அப்படிங்கிறது நகைக்கு மட்டும்தான் இருக்கணும், செய்கூலி சேதாரத்துக்கு இருக்கக்கூடாது. அதை ஒரு தடவை பில்லை பார்த்து கிளியர் பண்ணிட்டு நீங்கள் எக்ஸ்பிளைன் கேட்டு வாங்குங்க. நன்றி, வணக்கம்.